தோஷங்கள் நீக்கி அருளும் பெரிய பெருமாள் கோயில். ஈரோடு சத்தியமங்கலத்தில் பெரிய கோயில் என்றதும் சட்டென ஸ்ரீவேணுகோபால ஸ்வாமி கோயிலுக்கு வழிகாட்டுகிறார்கள் ஊர் மக்கள். மலையடிவாரத்தில் பவானி ஆற்றங்கரையில் சுமார் ஒன்னே முக்கால் ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது ஆலயம். ஈரோடு சத்தியமங்கலத்தில் பெரிய கோயில் என்றதும் சட்டென ஸ்ரீவேணுகோபால ஸ்வாமி கோயிலுக்கு வழிகாட்டுகிறார்கள் ஊர் மக்கள். மலையடிவாரத்தில் பவானி ஆற்றங்கரையில் சுமார் ஒன்னே முக்கால் ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது ஆலயம். கோவை, ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள் அடங்கிய கொங்கு நாட்டில் உள்ள மிகப்பெரிய வைணவ ஆலயம் இது. இன்னொரு விசேஷம், திருமஞ்சன மேனியராக பெருமாள் காட்சி தரும் ஆலயங்கள் சிலவற்றுள் இதுவும் ஒன்று. எண்ணூறு ஆண்டுகள் பழைமை வாய்ந்த ஆலயம். மூன்றடுக்கு ராஜகோபுரமும் விஸ்தாரமான மூன்று பிராகாரங்களும் வியக்க வைக்கின்றன. நூற்றி எட்டு கால் மண்டபமும் தூண் சிற்பங்களும் ஆலயத்துக்கு மேலும் அழகு சேர்க்கின்றன. சங்கு சக்கரத்துடன் தூண் சிற்பமாக திகழும் லிங்க திருவுருவம் வெகு அழகு. தவிர தூண்களிலும் சுவர்களிலும் தென்படுகின்றன மீன் முத்திரைகள். இது பாண்டியர் காலத்தில் எழுப்பப்பட்ட ஆலயமாக இருக்கலாம். கோயிலின் தீபஸ்தம்பம் எண்பது அடி உயரத்தில் ஒரே கல்லால் ஆனதாம். இதற்கான கல்லை அருகிலுள்ள கம்பத்துராயன் மலையில் எடுத்ததற்கான தடத்தை இன்றும் காணலாம் என்கின்றனர். கருவறையில் நின்ற திருக்கோலத்தில் அழகுறக் காட்சி தருகிறார் ஸ்ரீவேணுகோபால சுவாமி பிரதான தெய்வம். அமர்ந்த கோலத்தில் அருளும் ஸ்ரீலட்சுமி நரசிம்மர், புஜங்க சயன கோலத்தில் அருளும் ஸ்ரீகஸ்தூரிரங்கநாதர் ஆகியோரையும் தரிசிக்கலாம். ஸ்ரீரங்கத்தில் மேலே பார்த்தபடி காட்சி தரும் ரங்கநாதர் இங்கே சந்நிதிக்கு வரும் பக்தர்களை பார்த்தபடி காட்சி தருவது சிறப்பு. தாயாரின் திருநாமம் ஸ்ரீகல்யாண மகாலட்சுமி. ஸ்ரீலட்சுமி நரசிம்மர் சந்நிதியின் உள்ளே சுரங்கப்பாதை ஒன்று உள்ளதாம். இதன் வழியே சென்று ஆற்றங்கரையில் உள்ள கோட்டை முனியப்பன் கோயிலை அடையலாம் என்கின்றனர். சுமார் பத்து கிராம் தூரம் நீளும் இந்தச் சுரங்கம் தற்போது மூடப்பட்டுவிட்டது. பாஞ்சராத்திர ஆகமப்படி பூஜைகள் நடைபெறும் ஸ்ரீவேணுகோபால சுவாமி கோயிலில் கல்விக் கடவுளாம் ஸ்ரீஹயக்ரீவர், நோய் தீர்க்கும் ஸ்ரீதன்வந்திரி, ஸ்ரீ சுதர்சனர், ஸ்ரீயோக நரசிம்மர், ஸ்ரீராமானுஜர் மற்றும் ஸ்ரீதேசிகர் சந்நிதிகளும் உண்டு. சத்தியமங்கலம் பகுதியில் உள்ள ஸ்ரீஐயப்ப பக்தர்களால் கேரள முறைப்படி ஆண்டுதோறும் இங்கே நடைபெறும் திருவிளக்கு பூஜை பிரசித்தி பெற்றது. அப்போது யானையின் மீது அமர்ந்து ஸ்ரீஐயப்ப சுவாமி வீதியுலா வருவது கண்கொள்ளா காட்சி. ஒவ்வொரு சந்நிதியின் முன்னும் விதானத்தில் இரண்டு நாகங்கள் சூரியனையும் சந்திரனையும் விழுங்குவது போன்ற சிற்பங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. எனவே ராகு கேது பரிகார தலமாகவும் திகழ்கிறது இந்த ஆலயம். இப்படி எண்ணற்ற மகிமைகளுடன் திகழும் சத்தியமங்கலம் ஸ்ரீவேணுகோபால சுவாமி கோயிலுக்குச் சென்று பெருமாளை வழிபட்டு சங்கடங்கள் நீங்கப் பெறுவோம்.
கோயிலின் முதல் பிராகாரத்தில் மோட்ச பல்லியை தரிசிக்கலாம். தீபமேற்றி வைத்து இந்த பல்லியை தரிசித்து வழிபட்டால் கெட்ட கனவுகள், எதிரிகள் தொல்லை மற்றும் சகலவிதமான தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்கு அருள் புரியும் கருடாழ்வாரும் வரப்பிரசாதி. சுமங்கலிகள் வளர்ப்பிறை பஞ்சமி நாளில் கோயிலுக்கு வந்து கருடாழ்வாரை வழிபட்டால் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம், நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்று போற்றுகின்றனர் பக்தர்கள்.